Hi friends, welcome to T S jewellery. இந்த வீடியோவில் நம்ம நிறைய அட்டிகை கலெக்ஷன்லாம் பார்க்கலாம். எல்லாமே மூவபிள் அட்டிகை, மூவ் பண்ண முடியாத மாதிரிலாம் நிறையா காட்டியிருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ரொம்ப ரொம்ப ஹாட் செல்லாக போயிட்டுருக்கிற பதக்கம் அட்டிகை தான் பார்த்துட்ருக்கோம். இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா மூணு கலர் அவைலபிளாக இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது வந்து ஃபுல் ஒயிட்டு மூவபிள் அட்டிகை. நம்ம வந்து அந்த அட்டிகையோட அந்த பதக்கத்தை தனியாக கலட்டிக்கலாம். அந்த செயினுமே வந்து நல்ல ஒரு heartin chain, double design chain. இந்த பக்கம் ஹார்டின் இருக்கும், பேக் சைடு பட்டையாக இருக்கும். நம்ம மாற்றி மாற்றி போட்டுக்கலாம். ரேட்டுமே ரீசனபிளான ப்ரைஸுங்க. வெறும் நானூற்றி தொண்ணூறுரூவா ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற WhatsApp நம்பருக்கு WhatsApp பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் பே பண்ணிங்கன்னா இதில் காட்டுற அமௌண்ட் மட்டும்தான். கேஷ் ஆன் டெலிவரி நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வீட்டுக்கு வந்தோடனே பணம் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். ஒவ்வொரு நூறுரூவாய்க்கும் வெறும் அஞ்சு ரூபா மட்டும்தான் எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. இந்த அட்டிகைக்கு ஒரு இருபத்தஞ்சு ரூபா மட்டும்தான் எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. இப்போ நம்ம பார்க்கறது வந்து க்ரீனு, அதாவது மல்டி கலர் மாதிரி வரும். உங்களுக்கு க்ரீன், ரூபி, ஒயிட்னு எல்லா கலருமே இருக்குது. இதில் ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, நம்ம அந்த பதக்கத்தை கழட்டி டாலர் செயினாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்மகிட்ட செயின் இருக்குது அப்படின்னா இது நம்ம பேக் சைடு மூவ் பண்ணிட்டு நம்ம அட்டாச் பண்ணி டாலர் செயினாகவும் போட்டுக்கலாம். இல்லை பதக்கம் செயினாகவும் நம்ம போட்டுக்கலாம். அதாவது அட்டிகையாகவும் நம்ம போட்டுக்கலாம். ரூபி வித் ஒயிட் பார்த்துட்டு இருக்கோம். நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கண்டிப்பாக ஒர்த்து தாங்க. பேக் சைடுமே வந்து உங்களுக்கு செயினோட தான் வரும். பேக் செயினோட தான் இந்த அட்டிகை வரும். நல்லா கழுத்தை ஒட்டின மாதிரி போட்டாலும் ரொம்ப அழகாக இருக்கும். டாலர் செயினாகவும் நம்ம பா போட்டுக்கலாம். நம்ம ஒரு மூணு அந்த பதக்கம் மட்டும் வாங்கி வச்சுட்டு கூட நம்ம ஒரே ஒரு செயின் வாங்கினோம்னா போதும். நம்ம அட்டிகையாகவும் போட்டுக்கலாம். இல்லை நமக்கு தேவைப்படும் போது அது செயினில் கோர்த்து டாலர் செயினாகவுமே போட்டுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா டபுள் டெக் அட்டிகை. இதுவுமே ரொம்ப ஹாட் சேல். அது ஃபுல் ஒயிட்டில் போட்டிருக்கோம். ரூபி வித் ஒயிட்டு மல்டின்னு மூணு கலர் அவைலபிளாக இருக்குது. இது வந்து மூவ் பண்ண முடியாது, கழட்ட முடியாது. பதக்கத்தை வந்து நம்ம கழட்ட முடியாது. பேக் சைடு வந்து அப்படியே பின் பண்ணியிருப்பாங்க. இது எல்லாமே கையிலேயே அறுத்து பண்ணினது. கோல்டுக்கு வைக்கிற பியூர் ஏடிக்கல் தான் இதுக்குமே வச்சுருக்காங்க. நீங்கள் கையில் வாங்கி பார்க்கும் போது உங்களுக்கு அதோட குவாலிட்டி நல்லாவே தெரியும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். பேக் சைடு பார்த்தீங்கன்னாலுமே ஃபுல்லி க்ளோஸ்டாக இருக்கும். அரக்கு வச்சு ஃபில் பண்ணியிருப்பாங்க. பாருங்கள் எப்படி கோல்டு மாதிரியே அரக்கு வச்சு ஃபில் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஐம்பொன் நகைங்கனாவே உங்களுக்கு அந்த ஸ்பெஷல் இருக்கும். அரக்கு வச்சு ஃபில் பண்ணியிருப்பாங்க. ஐநூற்றி தொண்ணூறுரூவா மட்டும்தான், சாரி ஐநூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான் வரும். பேக் செயினோட வந்துடும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியல அப்படின்னா இன்னொரு மொபைல்லேருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரியிற எங்களோட WhatsApp நம்பருக்கு WhatsApp பண்ணி புக் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா செயின் அட்டிகை, டெல்லி செயின் அட்டிகைன்னு சொல்லுவாங்க, செயின் அட்டிகைன்னு சொல்லுவாங்க. உருவ வேணாம் அப்படிங்கிறவங்களுக்காகவே இந்த மாதிரி கொண்டு வந்திருக்கோம். இதில் பதக்கம் பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் இருக்குது, ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது. ஆனால் நம்ம எல்லாத்தையுமே வீடியோவில் காட்ட முடியல, முடிஞ்ச அளவுக்கு காட்டியிருக்கேன். மல்டி கலர் பார்த்துட்டு இருக்கோம். இதுலேயுமே ரூபி வித் ஒயிட்டு, ஃபுல் ஒயிட்டுன்னு நிறையா கலெக்ஷன் இருக்குது. உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். இன்னுமே கலெக்ஷன் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடுறது எல்லாமே நீங்கள் ரெகுலராக பார்க்க முடியும். இந்த செயின்லேயே பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு விதமாக காட்டியிருப்பேன். ஒன்று கொஞ்சம் மெல்லிஸாக இருக்கும், இன்னும் அடுத்தடுத்து வர்றது வந்து கொஞ்சம் நல்லா திக்கு செயினாக இருக்கும். நல்லா பட்டை சைஸ் வந்து பெருசாக இருக்குங்க.
நானூற்றி தொண்ணூறுரூவா மட்டும்தான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து WhatsApp பண்ணி புக் பண்ணிக்கலாம். அட்டிகையிலையுமே நம்மக்கிட்ட இன்னுமே நிறைய டிசைன்ஸ்லாம் இருக்குது. அது எல்லாமே நம்ம அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நீங்கள் ரீசெல்லராக இருந்தீங்கன்னா WhatsApp குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அதில் நீங்கள் ஜாயின்ட் ஆகிக்கலாம். டெய்லி அப்டேட்ஸ் அவைலபிளாக இருக்குது. இந்த செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா பட்டை செயின், கெட்டியான செயின். செயினுக்குள்ளேயுமே கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்குது. ஏன்னா ஒவ்வொருத்தர் வந்து கொஞ்சம் மெல்லிசாக போடணும், சிம்பிளாக போடணும்னு நினைப்பாங்க. ஒருத்தர் கொஞ்சம் பட்டையாக போடணும், பார்வையாக போடணும்னு நினைப்பாங்க. ரெண்டு பேர்த்துக்குமே மேட்ச் ஆகிற மாதிரி கொண்டு வந்திருக்கோம். அதில் நடுவுலையுமே தாமரைப்பூ டிசைன், அந்த பதக்கத்தில் வந்து டிசைன் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சேம் டு சேம் கிடைக்குமான்னு தெரியல. நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து WhatsApp பண்ணுங்கள், நாங்கள் ஃபோட்டோஸ் அனுப்புகிறோம், நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். எங்களோட ஒர்க்கிங் ஹவர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்னிங் பத்து மணிலேருந்து ஈவினிங் அஞ்சு மணி வரைக்குமே எனி கால்ஸ் மெசேஜ் எல்லாமே அட்டன் பண்ணுவாங்க. சண்டே ஹாலிடே, திங்கள் டு சனிக்கிழமை வரைக்குமே எல்லா மெசேஜுமே மார்னிங் பத்து மணிலேருந்து ஈவினிங் அஞ்சு மணி வரைக்குமே அட்டன் பண்ணுவாங்க. ஸோ அந்த டைமிங்கில் நீங்கள் மெசேஜ் கால்ஸ் எது வேணால் பண்ணுங்கள், கண்டிப்பாக அட்டன் பண்ணுவாங்க. இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா நடுவில் ஹார்டின் டிசைன் வச்ச மாதிரி மல்டி கலரில் செயின் பாருங்கள், நல்லா ஒரு பட்டை செயின், திக்கான செயின் அந்த மாதிரி போட்டு கொடுத்துருக்காங்க. நான் ஃபோட்டோஸ் வாங்கி நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். நம்ம லைவுமே போடுறோம், அதில் நிறைய கிஃப்ட்டு, கேஷ்பேக்கு எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். அதையும் நீங்கள் கண்டிப்பாக அட்டென்ட் பண்ணணும். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.